அங்க இருக்கிற நிறைய பேருக்கு ஆண்டவர் யாருன்னு தெரியாது. ஆனா இந்த ஒரு மனுஷனை கர்த்தர் ராயனுக்கு முன்னாடி நிப்பாட்டணும்ன்ற அந்த ஒரு காரணத்திற்காக இருநூற்றி எழுபது இருநூற்றி எழுபத்தி ஆறு பேரையும் கர்த்தர் காப்பாத்தினாரு. உங்க ஒருத்தரை சந்திக்கணுன்றதுக்காக, உங்க ஒருத்தருக்காக, ஏன் ஒருத்தனுக்காக கர்த்தர் எதை வேணாலும் செய்வார். ஆமென். ஆண்டவரோட உண்மையா வாழ்ற, பரிசுத்தமா வாழ்ற, கர்த்தருக்காக சாட்சியா வாழ்ற உங்க ஒருத்தருக்காக, உங்க ஒருத்தருக்காக ஆண்டவர் எதை வேணாலும் செய்வார், எதை வேணாலும் செய்வார். யோசேப்பு என்கிற ஒரே ஒரு வாலிபன் வந்து அவ்வளவு இக்கட்டான சூழ்நிலையிலையும் வஸ்திரத்தை பற்றி பிடிச்சதுக்கு அப்புறம் கூட பரிசுத்தமா வாழ்ந்தான்ற இந்த ஒரு காரணத்திற்காக எகிப்தினுடைய சூழ்நிலையே தலைகளா மாத்திட்டார்ல, மாத்திட்டார்ல. எதுக்காக நடந்துச்சு? ஏழு வருஷம் எதுக்கு பஞ்சம்? ஏழு வருஷம் யா எதுக்கு ஆசீர்வாதம்? ஏழு வருஷம் பஞ்சமும் ஏழு வருஷம் ஆசீர்வாதமும் ஒரு பர்சனுக்காக, ஒருத்தரோட கர்த்தர் இருக்கிறன்றதை நிரூபிக்கிறதற்காக. வேதம் சொல்லுது, அவனுடைய சகோதரர் எல்லாரும் அவனை தூக்கி குழியில போட்டுட்டு, அவனை தூக்கி வித்து போட்டுட்டு, உன் சொப்பனம் எப்படி நிறைவேறும்னு பார்க்கலான்னாங்க. ஆனா கர்த்தருக்காக நின்ன ஒரு யோசேப்பு என்கிற அந்த ஒரு பர்சனுக்காக என் பிள்ளைக்கு நான் கொடுத்த தரிசனம் நடக்கும்டா, என் பிள்ளைக்கு நான் சொன்ன சொப்பனம் நடக்கும்டா, அது நடக்கும். அந்த ஒரு பர்சனுக்காக கர்த்தர் வந்து எகிப்தினுடைய முழு சூழ்நிலையே கர்த்தர் மாத்தினாரா இல்லையா? மாத்தினாரா இல்லையா? நீங்க மட்டும் நீதியா நடைங்க, நீங்க மட்டும் பரிசுத்தமா வாழுங்க, நீங்க மட்டும் கர்த்தரை உறுதியா பற்றி பிடிங்க. உலகத்துக்கு பாதி இங்க பாதி இல்ல, உண்மையாய் அவரை பற்றி மட்டும் பிடிங்க. உங்களுக்காக எதை வேணாலும் கர்த்தர் செய்வார். வாலிப தம்பி உனக்காக எதை வேணாலும் செய்வார். தங்கச்சி உனக்கு எது வேணாலும் செய்வார். ஆண்டவர் நாம் ஆராதிக்கிற இயேசுவா அப்படிப்பட்ட தெய்வம். கர்த்தர் பவுலே உனக்காக நீ ராயனு முன்னாடி நிக்கணும்ன்றதுக்காக உன் கூட டிராவல் பண்ண அத்தனை பேரை நான் தப்பிச்சேன். ஆமென்.